கிணத்துக்கடவு இந்த தொகுதி ரொம்ப வித்தியாசமான ஒரு தொகுதி. என்ன காரணம் அப்படின்னா, இந்த தொகுதி எப்பவுமே அதிமுக தான் ஜெயிக்கும். ஆனா எண்ணிக்கையில எப்பவுமே திமுக தான் முன்னிலையில இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, இந்த போத்தனூர் பகுதியிலிருந்து எடுத்துட்டு வந்தீங்கன்னா வெறும் இஸ்லாமிய கிறிஸ்தவர்களோட வாக்கு அப்படிங்கிறது அதிகபட்சமா இருக்கும். இங்க பிரபாகரன் அப்படிங்கிறவரு 3 முறை அதிமுகவுக்கு எதிராக திமுக சார்பா போட்டியிட்டு கிணத்துக்கடவு தாமோதரன் அவர்கள் கிட்டேயே தோல்வி அடைஞ்சிருக்காரு. மருதமலையை சேர்ந்த சேனாதிபதி அப்படிங்கிற ஒருத்தருக்கு இங்க சீட்டு கொடுக்கலாம் அப்படின்னு திமுக தலைமை செந்தில் பாலாஜி ஆதரவோட முடிவு பண்ணியிருக்காங்க. கார்த்திகேய சிவசேனாதிபதி இல்ல, இவரு மருதமலையை சேர்ந்த சேனாதிபதி. இவரு கிணத்துக்கடவு தொகுதியில தாமோதரனுக்கு எதிராக களமிறங்குறார். bjp கூட்டணி அதிமுகவுல இன்னும் வலுவான வாக்குகளை இந்த தொகுதியில வச்சிருக்கு அப்படிங்கறதால கடும் போட்டி. முதல் 8 ரவுண்டு லீடிங்க்கு பிறகு கடைசி 8 ரவுண்ட்ல மறுபடியும் அதிமுக ஜெயிக்குது அப்படிங்கறதுதான் கள நிலவரம் அப்படிங்கறத சொல்லுது.